வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஷாக்கிங்கான இன்சிடென்ட் தமிழகத்தில் நடந்திருக்கு. திருவண்ணாமலை அடுத்த ஏந்தல் புறவழி சாலையில் நேற்று முன்தினம் இரவு ஆந்திராவில் இருந்து சரக்கு வாகனத்தில் வந்த 18 வயது இளம்பெண்ணை புறவழி சாலையில் ரோந்து பணியில் இருந்த காவலர்கள் விசாரணை என்ற பெயரில் அருகில் இருந்த தோப்புக்குள் அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதாக செய்திகள் வெளிவந்திருக்கு. உடனடியாக அந்த 2 காவலர்களும் கைது செய்யப்பட்டு சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். வேலியே பயிரை மேயலாமா அப்படிங்கிற ஒரு ப்ராவர்ப் இருக்குல்ல, அது மாதிரியான இஷ்யூ தான் இது. மக்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய காவலர்கள் இப்படி பண்ணலாமா? எவ்வளவோ சின்சியரான நேர்மையான மக்களை காக்கக்கூடிய எவ்வளவோ காவலர்கள் இருக்காங்க. அந்த காவலர்களுக்கு இது மாதிரியான 2 காவலர்கள் பண்ணக்கூடிய தப்புனால போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே ஒரு அவப்பெயர் வருதுல்ல. இதெல்லாம் பண்ணக்கூடாது, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ஆதவ் அர்ஜுனா நம்ம நாட்டுடைய இறையாண்மைக்கு எதிராக பதிவு போட்டார் அப்படின்னு இப்போ 5 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆதவ் அர்ஜுனா என்ன பதிவு போட்டார் அப்படின்னு நேற்று போட்ட வீடியோவில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இலங்கை, நேபாளம் மாதிரி ஜென் இசட் தலைமுறை இருக்காங்களே, போராட்டத்தில் குதிச்சு புரட்சியை ஏற்படுத்தி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி பதிவு போட்டு உடனே டெலீட் பண்ணிட்டாரு ஆதவ் அர்ஜுனா. இது உண்மையிலேயே நாட்டின் இறையாண்மைக்கு எதிரான ஒரு பதிவு தான், தவறே இல்லை. இறையாண்மைக்கு எதிரான பதிவு தான் இது. திமுகவினர் கொந்தளிக்கிறாங்க, நாட்டின் இறையாண்மைக்கு எதிராக ஆதவ் அர்ஜுனா பதிவு போட்டாரு அப்படின்னு கொந்தளிக்கிறாங்க. இதே மாதிரி தானே கிட்டத்தட்ட ராகுல் காந்தி கடந்த 2-3 மாதங்களாக பேசிக்கிட்டு இருக்காரு. போலி வாக்காளர்கள், வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லி ஜென் இசட்டு தலைமுறையை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காரு. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு பதிவாவது ஜென் இசட்டு தலைமுறையை தூண்டி விடுற மாதிரி போஸ்ட் போட்டாரு ராகுல் காந்தி. பிஜேபியுடைய அஸ்திவாரத்தை, மோடியுடைய ஆட்சியை ஷேக் பண்ண வைக்க போறாங்க ஜென் இசட்டு அப்படின்லாம் பேசிக்கிருக்காரு ராகுல் காந்தி. ஆதவ் அர்ஜுனா ஜென் இசட்டு தலைமுறையை குறித்து பதிவு போட்டு இப்போ வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அவர் மேலே. ராகுல் காந்தியும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான பதிவுகள், அதே மாதிரியான ஸ்பீச்சை தான் பேசுகிறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ ராகுல் காந்திக்கு எதிராக கேஸ் போட்டால் இதே திமுக அரசியல் பழிவாங்கல், இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு லெசன் எடுப்பாங்க அப்படின்னு இப்போ பாஜக செக்க வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? அண்ணாமலையை வச்சே நம்மளை ஆஃப் பண்ணுறாங்க தாவேக்காவினர். நிறையா விஜயுடைய ஃபாலோவர்ஸு, தவெக சப்போர்ட்டர்ஸ் நிறைய பேர் எனக்கு ஃப்ரெண்டு இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸு. அவங்கக்கிட்ட இந்த விவகாரம் குறித்து நம்ம பேசும்போது ஏன் விஜய் வந்து லேட்டாக வந்துட்டார், 12 மணின்னு சொல்லிட்டு ஏன் 7 மணிக்கு வந்தார் இப்படின்னு கேட்கும்போது உடனே அடுத்த செகண்டே என்னை ஆஃப் பண்ணுறதுக்காக உங்காலே பாரு என்ன பேசியிருக்காருன்னு, விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசியிருக்காரு அப்படின்னு அண்ணாமலையுடைய வீடியோவை ஷேர் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸு. அண்ணாமலை அவர்கள் கரூரில் ப்ரெஸ் மீட் கொடுத்தாருல, அந்த ப்ரெஸ் மீட்டில் கவர்மெண்ட் மீது பல விமர்சனங்களை முன் வச்சார். விஜய் பிரச்சார பேட்டர்னை மாற்றிக்கணும், அதுதான் விஜய் மேலே நான் சொல்லக்கூடிய விமர்சனம், மீது எல்லாமே கவர்மெண்ட் மீது தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருந்தார். நார்மலாக பாலிடிக்ஸில் அதாவது திமுகவா டிவிகேவா அப்படிங்கிறதான் போட்டியே அப்படின்னு விஜய் பேசுகிறாரா? விஜயை பொறுத்த வரைக்கும் போட்டி ஒன்று திமுகவுக்கு இல்லைன்னா நமக்குள்ளே தான் போட்டி இருக்கணும்னு விஜய் நினைக்கிறாரு. என்டிஏ என்ன நினைப்பாங்க? திமுகவா என்டிஏவா இதுதான் போட்டியாக இருக்கணும் அப்படின்னு என்டிஏ நினைப்பாங்க. அப்போது விஜயை பற்றி பேசி விஜய்க்கு எதிராக பேசி விஜய்க்கு மீடியா மைலேஜ் கொடுக்க என்டிஏ விரும்ப மாட்டாங்க. எந்த பிரச்சனை நடந்தாலும் காங்கிரஸ் வாயில வர்றது பிஜேபி தானே, பிஜேபி பிஜேபி அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஏன்னா காங்கிரஸ் பிஜேபியை போட்டியாக நினைக்கிறாங்க. அதே தான் இங்கேயும் என்டிஏ எடப்பாடி பழனிசாமி அவர்களும் விஜய்க்கு எதிராக எந்த ஒரு விமர்சனமும் பண்ணலை, அண்ணாமலை அவர்களும் விமர்சனம் பண்ணலை. அப்போது என்டிஏ உடைய டார்கெட் என்ன அப்படின்னா திமுக கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணணும். இதுதான் என்டிஏ உடைய டார்கெட்டை தவிர விஜய்க்கு எதிராக பேசி நான் முன்னாடி சொன்ன மாதிரி விஜய்க்கு மீடியா மைலேஜ் கொடுக்க என்டிஏ விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய அப்சர்வேஷன். அதையும் தாண்டி அண்ணாமலை அவர்கள் விஜய் செய்த தவறுகளையும் அந்த ப்ரெஸ் மீட்டில் இன்னும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆக்சுவலாக அண்ணாமலை என்ன தெரியுமா நினச்சிருப்பாரு, கரூர் ஸ்டாம்பேட் நடந்தோன்னே எல்லா சிஸ்டமும் அந்த ஈகோ சிஸ்டம் எல்லாமே விஜய்க்கு எதிராக திரும்பிருச்சு. கவர்மெண்ட்டுக்கு எதிராக யாருமே கேள்வி எழுப்பவே இல்லை, விஜயை மட்டும்தான் டார்கெட் பண்ணாங்க எல்லாரும். அப்போ தான் அண்ணாமலை விஜயை மட்டுமே டார்கெட் பண்ணுறீங்களே, கவர்மெண்ட் செய்த மிஸ்டேக்ஸ் இருக்கே, கவர்மெண்ட் மேலே இந்த கேள்விகள்லாம் இருக்கே அப்படின்னு அண்ணாமலை எக்ஸ்பிளைன் பண்ணார். விஜயை காப்பாற்றணும் அப்படிங்கிறது அண்ணாமலை நோக்கமாக இருக்காது. ஆனால் விஜயை மட்டும் கார்னர் செய்யக்கூடாது, கவர்மெண்ட் மீதும் கேள்வி கேட்க வேண்டிய பல கேள்விகள் இருக்குது அப்படிங்கிறத அண்ணாமலை புரிய வச்சார். இதுதான் விஷயம். அண்ணாமலை விஜய்க்கு எதிராக பேசலை அப்படிங்கிறதுக்காக விஜய் தப்பே பண்ணலை அப்படின்னு அர்த்தம் ஆயிராது. உதாரணத்துக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 12 மணிக்கு பேச வரேன்னு சொல்லிட்டு 7 மணிக்கு வந்தது மிஸ்டேக்கு. இதெல்லாம் தெரிஞ்சே பண்ணுறது கிடையாது. டெஃபினட்டாக விஜய் தெரிஞ்சே பண்ணியிருக்க மாட்டார். ஸோ இது நடக்கும்னு விஜய்க்கும் தெரிஞ்சிருக்காது. ஆனால் இது மாதிரியான தவறுகள் இருக்குது, இதை திருத்திக்கணும், அப்போ தான் அடுத்தடுத்த பிரச்சார கூட்டங்களில் இது மாதிரியான இஷ்யூஸ் இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சொல்கிறோம். 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு 7 மணிக்கு வந்தது தப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாமக்கல், திருச்சி வந்து பிரைவேட் விமானத்தில் தான் வராரு. திருச்சி வந்து திருச்சியிலேருந்து நாமக்கல் அவர் கிளம்புனதுக்கு பதிலாக சேலம் விமான நிலையத்துக்கு வந்து அங்கேருந்து நாமக்கல் வந்திருந்தா இன்னும் ஒரு 2 மணி நேரம் முன்னாடி வந்திருக்கலாம். அப்போது ஒரு 5 மணி 5:30 மணிக்கு கரூர் வந்து முடிச்சுட்டு போயிருக்கலாம். இந்த ஸ்டாம்பேடு ஏற்படாமல் கூட இருந்திருக்கும். ஏன்னா திருச்சியிலேருந்து நாமக்கல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 85 கிலோமீட்டருக்கு மேலே. ஆனால் சேலத்திலிருந்து நாமக்கல் பார்த்தீங்கன்னா 56 கிலோமீட்டர் கிட்ட தான். அப்போ 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் சேவாக இருக்கும். அதனால சொல்கிறேன், இது மாதிரியான மிஸ்டேக்ஸை தவிர்த்திருக்கலாம். அதனால் நான் திருப்பி சொல்கிறது, அண்ணாமலை விஜய்க்கு எதிராக பேசலை அப்படிங்கிறதுக்காக விஜய் தவறே பண்ணலை அப்படின்னு அர்த்தம் ஆயிராது. ஓகே, இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.